ஹாய், நான் தான் வாசி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கார்த்திகை அன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணியாச்சு. நானும் சரி சொக்கப்பானை வந்து கொளுத்துல வந்து வீடியோ எடுத்து போடுவோம். ஏன்னா வந்து கார்த்திகை முடிஞ்சாலே சோசியல் மீடியாவில் ஃபுல்லாமே ஒரே வீடியோ இந்த மாதிரி இந்த அவங்கவுங்க ஊரில் பண்ணதெல்லாம் போட்டு விடுவாங்க. சரி நம்ம ஊரில் பண்ணதை எடுத்து போடுவோமே சொல்லிட்டு நம்ம போகிறதுக்கு அங்கே சொக்கப்பானையை கொளுத்தி முடிஞ்சாச்சு. அப்புறம் போய் பார்க்க ஒரே கீழே சாம்பலாக தான் கிடக்கு. இதுதான் சரியான சம்பவம். ராத்திரி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ட்ரிங்க் நல்லா அப்படியே இது ஃப்ளாட் ஆயாச்சு. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஃபுல்லாக ஜாலியாக இருக்கணும். நமக்கு வந்து என்னதான் வந்து என்னதான் வந்து எவ்வளோ கஷ்டம்னாலும் சரி, எவ்வளோ இது டென்ஷனு, எவ்வளோ எவ்வளோ இது இருந்தாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அதுக்காண்டி அதுக்காண்டி அப்படியே வந்து சும்மா இருக்கக்கூடாது. அது ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம், வந்து உழைங்க. கண்டிப்பாக வந்து எப்படி வந்து உழைக்கணும் முதல்ல வந்து சிந்திங்க. முதல்ல வந்து கடவுள் வந்து நல்லபடியாக வந்து ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் கொடுத்துருக்கான். அப்புறம் வந்து முக்கியமாக வந்து எல்லாத்துக்கும் வந்து சும்மா துண்டு மூளையும் கொடுத்துருக்கான். அது சும்மா வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ எல்லோரும் வந்து நல்லா சிந்திங்க. நல்லா சிந்திச்சா மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர முடியும். இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ லவ் you all. எல்லோரும் மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு கண்டென்ட்டு. ஸோ என்ன போல் வாழ்க்கை, என்ன போல் மட்டும் தான் வாழ்க்கை. மறக்காம நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிருங்க. Love you.